கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணொட்டல அப்படின்ற கதையாதான் நேத்து கரூர் வழக்குல உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புக்கு இங்குள்ள ஒரு சில பேர் மாத்தி மாத்தி ஊட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து கரூர் வழக்குல உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு தமிழக அரசுக்கு தாங்க ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. ஏன்னா அவங்க கேட்ட எதுவுமே நடக்கவே இல்லை. பாஜக தரப்பினரும் பாதிக்கப்பட்ட தரப்பினரும் கேட்ட மாதிரி கரெக்டா இந்த ஒரு கேஸை சிபிஐக்கு வந்து மாத்திட்டாங்க. விஜய் அவர்கள் கேட்ட மாதிரி இந்த ஒரு கேஸ்க்கு வந்து தனியா ஒரு எஸ்ஐடி குழுவை அமைச்சிட்டாங்க. அதனால தமிழக அரசு கேட்ட எதுவுமே வந்து நடக்கல. அதனால அவங்களுக்கு தான் இந்த ஒரு தீர்ப்பு பெரிய பின்னடைவா பார்க்கப்படுது. ஆனா இப்ப இங்க உள்ள ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, விஜய் அவர்கள் பாஜக கிட்ட தொக்கா மாட்டிக்கிட்டாரு, இந்த கரூர் வழக்குக்காண்டி விஜய் அவர்கள் போய் பாஜக காலில் வந்து விழுந்துட்டாரு, இனிமேல் அவர்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்ப இந்த கேஸ சிபிஐ விசாரிக்கிறாங்க அப்படின்னா சிபிஐ யார் கையில இருக்கு? அமித்ஷா கையில தானே வந்து இருக்கு. அதனால இனிமேல் விஜய் அவர்கள்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. எப்படிலாம் வாய்க்கிலேயே பேசினாரு. அஜித்குமார் கேஸ வந்து சிபிஐ விசாரணை பண்ணதுக்கு எப்படி சிபிஐ விசாரணை பண்ணலாம் அப்படி இப்படின்னு பேசினாரு. ஆனா இன்னைக்கு அவரோட சுயநலத்துக்காண்டி பாஜக பக்கம் சாஞ்சிட்டாரு, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு மாத்தி மாத்தி ஒரு சில பேர் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே இவங்கெல்லாம் படிச்சு பேசுறாங்களா எப்படி பேசுறாங்கன்னே தெரியலங்க. இந்த ஒரு கேஸ்ல தவெக தரப்பினர் வந்து சிபிஐ என்கொயரி கேட்கவே இல்லை. யார் சிபிஐ விசாரணைக்கு மாத்தணும்னு கேட்டிருந்தாங்க அப்படின்னா பாஜக தரப்பும் பாதிக்கப்பட்ட தரப்பினரும் தான் வந்து கேட்டிருந்தாங்க. அதனாலதான் இந்த ஒரு கேஸை சிபிஐக்கு மாத்திருக்காங்க. இப்ப யாருமே சிபிஐ என்கொயரி கேட்கலனா கூட உச்சநீதிமன்றம் நினைச்சாங்க அப்படின்னா அவங்க ஒரு கேஸை வந்து சிபிஐக்கு மாத்த முடியும். அந்த அளவுக்கு அதிகாரம் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு வந்து இருக்கு. அப்படிலாம் இருக்கும்போது இந்த கரூர் வழக்க சிபிஐக்கு மாத்திட்டாங்க அப்படின்னோடனே விஜய் அவர்கள் வந்து பாஜக காலில் விழுந்துட்டாரு, அதனாலதான் இந்த கேஸ் சிபிஐக்கு மாறிடுச்சு, அதனாலதான் இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இவங்க இஷ்டத்துக்கு இவங்களா கதையள்ளி விட்டுட்டு இருக்காங்க. ஆனா இந்த கரூர் வழக்கு சிபிஐக்கு மாறி இருக்கு அப்படின்னா இதுக்கு காரணம் விஜய் தரப்பினரோ பாஜக தரப்பினரோ கிடையாதுங்க. தமிழக அரசும் மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட செயல்பாடும் தான். ஏன்னா இதையே தான் உச்சநீதிமன்றம் வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க ஏன் இந்த கேஸை வந்து சிபிஐக்கு மாத்திருக்கோம் அப்படின்னா, இந்த கேஸ்ல வந்து விசாரணை நடந்துகிட்டு இருக்கும் போது ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் வந்து பிரஸ் மீட்ல அரசியல் தொனியில வந்து பேசியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து விசாரணை வந்து கரெக்டா நடக்கும்? இது மட்டும் இல்லாம மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து தானா தலையிட்டு இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு தனி குழுவை வந்து அமைச்சிருக்காங்க. அதனாலதான் இந்த ஒரு கேஸை நாங்க சிபிஐக்கு மாத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றமே வந்து விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால இந்த ஒரு விஷயத்துல தமிழக அரசு என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா, இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்தவுடனே இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்துருச்சு, இந்த சம்பவம் நடந்ததுக்கு யாரெல்லாம் காரணமா இருந்தாங்களோ அவங்க மேல நாங்க சரியான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பியை சஸ்பெண்ட் பண்றது, தவெக தரப்பினர் அரெஸ்ட் பண்றதுன்னு சொல்லிட்டு கரெக்டான நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு கேஸ் வந்து சிபிஐக்கு மாறி இருக்கவே மாறி இருக்காதுங்க. அப்ப வந்து என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, இந்த கேஸ்ல ஆல்ரெடி தமிழக அரசு கரெக்டா நடவடிக்கை எடுக்கிறாங்க, அவங்களோட இன்வெஸ்டிகேஷன் கரெக்டா தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எஸ்ஐடியோட இன்வெஸ்டிகேஷனை கண்டினியூ பண்ண விட்டுருப்பாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துல கரெக்டான நடவடிக்கை எடுக்காம சும்மா விஜய் அவர்கள் தான் காரணம், அவர்னாலதான் இந்த சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு குறை சொல்லிக்கிட்டே தமிழக அரசு இருந்தனாலதான் இன்னைக்கு இந்த கேஸ் வந்து சிபிஐக்கு மாறி இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப விஜய் அவர்களை பத்தி இந்த மாதிரி கருத்துக்கள் வருது இல்லையா, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப இந்த கேஸ் சிபிஐக்கு மாத்தினது சரின்னு நினைக்கிறீங்களா இல்ல தவறுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.